அப்பா, நான் கேரளா வந்துட்டேன். எங்கள் அம்மா தான் வந்து சித்திகிட்ட இந்த மாதிரிலாம் பேசி வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கள் சித்தி வந்து என்கிட்ட இப்போ பேசிட்டு வந்தாங்க. எங்கள் சித்தி வந்து கோவம்தான், ஆனால் வந்து எங்கள் அக்கா வந்து என் லவ்வுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறா. ஐ மீன் ஸ்ருதி அக்கா வந்து என்ன சொல்லிட்டா, நீங்கள் எதுக்கு ஒரு லவ் பிரேக்கப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சித்தியை ரொம்ப திட்டிட்டா. அதனால சித்தி வந்து உன் டெசிஷன்மா, இதுக்கப்புறம் நீ ஏன் யோசி, அவன் ஒரு வேலைக்கு போகட்டும், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் எனக்கு பயமாக தான் இருக்குது பாப்பா. ஆனால் நான் என்றைக்கும் உன்னை விட்டு போக மாட்டேன், நீ என்னை விட்டு போயிடாத பாப்பா. எனக்காக வெயிட் பண்ணு பாப்பா, நானும் கண்டிப்பாக இருப்பேன் பாப்பா உனக்காக. நான் என்றைக்கு யார் என்ன சொல்கிறாங்கன்னா நான் மாற மாட்டேன். நான் என்றைக்குமே உனக்காக மட்டும்தான், நான் என்றைக்குமே உனக்கு மட்டும்தான். அப்புறம் பாப்பா, உங்கள் அம்மா கிட்ட பேசினாங்களாமே, உங்கள் அம்மா கிட்ட நீ ஏதாவது சமாதானப்படுத்தி பேசு பாப்பா, சரியா? சரி பாப்பா, சாரி பாப்பா, I love you, I miss you.
எனக்கு நீ வேணாம், என்னை மறந்துடு, நானும் உன்னை மறந்துடுறேன். எங்கள் அம்மா சொல்றது தான் எனக்கு முக்கியம். எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி தான் நான் நடப்பேன். எங்கள் அம்மா சொல்கிறது மட்டும்தான் நான் கேட்பேன். இதுக்கப்புறம் என் லைஃப்பில் நீ தலையிடாத, வேண்டாம். உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு உன் லைஃப்பை நீ பார்த்துட்டு ஒழுங்காக போயிடு. இதுக்கப்புறம் எதுவுமே வேண்டாம், எல்லாத்தையும் இதோட முடிச்சுக்கோ. நான் வந்து உன்கிட்ட பேசுனது தப்பு தான், எல்லாமே தப்பு தான். நீ வந்து என்கிட்ட பேசுனதும் தப்பு தான். இதுக்கப்புறம் மீறி நீயும் வராத, நானும் வரமாட்டேன். அப்படி மீறி வந்தா நானே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். என் அம்மா மட்டும்தான் எனக்கு முக்கியம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் பரமேஸ்வரி. எனது மகள் திவ்யா, அவர் பதினேழு வயசாகுது. நான் என் கணவரை இழந்து நானும் என் மகளும் குருமாம்பேட்டை அமைதி நகர் ஏரியாவில் தனியாக வசித்து வருகிறோம் இருபது வருட காலமாக. இந்நிலையில் நான் வெளியே சென்றிருக்கும் நேரத்தில் அந்த தெருமுனையில் உள்ள அருண்குமார் என்ற ஒரு பையன் என் பொண்ணை வீட்டுக்குள் புகுந்து பலாத்காரம் பண்ணி கொடுமையான முறையில் அவளை சித்திரவதைப்படுத்தி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு ஆடை இல்லாமல் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அவளை அடிக்கடி மிரட்டி நான் இல்லாத நேரத்தில் வீட்டில் புகுந்து அவளை மூணு மாத காலமாக அவளை சித்திரவதைப்படுத்தியிருக்கிறேன். இதை வெளியே சொன்னால் மீடியாக்களில் போடுவேன், உன் அம்மாவையும் உன்னையும் அசிங்கப்படுத்துவேனால என் பிள்ளை என்கிட்ட சொல்லாமல் பயந்துக்கிட்டு எல்லாத்தையும் மறைச்சிட்டான். இவங்க ரொம்ப முட முடியாமல் கொஞ்சம் போன இந்த ஒரு சமீப காலமாக கொஞ்சம் முடம் உடையாமல் ஒரு மாதிரி என் பிள்ளை இருக்கிறத வச்சுட்டு என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி கேரளா இருந்து அவங்க வந்தாங்க. என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா, நீ என்னன்னு கேளுமானோன்னு. அவங்க இன்னும் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல சித்தி, நான் அவங்க கூட வரேன் அப்படின்னு வந்து அவங்க அழைச்சிட்டு போனாங்க. போன இடத்துல தான் என் குழந்தைக்கு என்ன நடந்ததுன்றது அங்கே கவுன்சிலிங் டாக்டருக்கு உடம்பு சரியில்லைன்னு கொண்டு டாக்டர்கிட்ட காட்டும்போது அவங்க தான் கவுன்சிலிங்கில் இந்த மாரி உங்கள் பிள்ளைக்கு கொடுமை நடந்திருக்குது அப்படின்றது எங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. என் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு நான் மேலும் மேலும் அடுத்தடுத்த ஆஸ்பத்திரி Trivandrum medical college, Ananthapuri ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக கொண்டு போய் என் பிள்ளைய நிலமைய நான் என்னன்னு கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதுக்குள்ள என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு வாந்தி வாந்தியாக ரத்த வாந்தியாக எடுத்து என் கையிலேயே துடிக்க துடிக்க இருந்தான். அவளுக்கு வந்து இன்டீரியல் ஏதோ இதுவானதுனால, பிளாக் பிளட்டு இதுவானதுனால அவளுடைய கல்லீரல் கிட்னிலாம் பாதித்த நிலமையில கல்லீரல் மாற்றணும். நாங்கள் கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அதை மாற்றலாம், எவ்வளோ செலவானாலும் நான் சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு என் பிள்ளைய அழைச்சிட்டு போனேன். ஆனால் என் பிள்ளை பார்க்கவே முடியல. இந்த நிலையில என் பொண்ணு.